خ और ص اوनवा எனது கண்ணீர் நீங்கள் வலமா பெருமன்களே பாசத்துக்கு நீடூர் நெல்வாசல் நீடூர் பெருமன்களே யுஸ்வாகி வலவாக்கில் இருக்கிற எங்களுடைய பிள்ளைகளே மற்றும் தரலாக வருகை விடுத்திருக்கின்ற நல்லோர்களை ஆண்டோர் சான்றோர்களை அதான் தரலா செல்போனிலே வைத்தி என்று சொல்வார்கள் ஆனால் எனக்கு சிறி இருக்கிறது ஒன்னாவத்தி ராசிபிகா என்ற மகிசார் பட்டம் பெற்ற ராசிபிகள்

இந்த தினம் போய் இஸ்மாலி மதரக்க பட்டபெத்தொள்ளா இருந்தார் சீப்பட்டன் தரவுளார் இருந்தார் சீய் ஐரா கிருஷ்ணா மரபெத்தொள்ளோரி பட்டபெத்தொள்ளா இருந்தார் சீப்பட்டன் தரவுளார் இருந்தார் சீய் এবடி மாதவர்கள் அணைவதற்குண் வேடியும் உங்கள் தோழிகளையும் அட்றியாகோடுராத் சுவாச்சான விருந்தர்கை என்னுடைய மாணவர்கள் வளவாக்கிறேன் என்னுடைய ஆதரவானது அனைவருக்காக வேண்டியும் அத்தகைய அரசு பொறுப்பு வாட்டியிருப்பார்களே நல்லா மகிழ்ச்சி வானாங்க கழித்துக்குரிய உலகாக்கணே மூன்று செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவேன் ஒன்று நான் எல்லா நல்ல பேர் எடுக்க வேண்டும் இரண்டாவதாக சமுதாயத்தில் நிலைமை இருக்க வேண்டும் மூன்றாவதான நம்முடைய குடும்பத்தில் நிலைமை இருக்க வேண்டும் இந்த மூன்றும் ஒவ்வொரு வருபாக்களுக்கும் அவசியமான ஒன்றாகும் சமுதாயத்தில் நிறைச்சார்ந்த சேவை நாம் எடுக்க வேண்டும் ஏனென்றால் நம்முடைய வழிகாட்டி கற்பணி நியாயம் செலவா வரை செல்லவர்கள் சமுதாயத்தின் மீது எவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் ஒரு பெண் இறந்துவிட்டால் படிவாசலையை கூட்டிக் கொண்டிருப்பான் இறந்து விட்டால் ஒரு வேலைக்காரர் பெண் வடிவாசலை கூட்டக்கூடிய பெண் ஆறாம் அறிவாயன் செல்ல ஆய்வுகள் ஐந்து செஞ்சன் சென்ற எங்கே என்று கேட்கிறார்கள் இறந்து விட்டார் என்று சொல்கிறார்கள் ஏன் எனக்கு தகவல் தெரியவில்லை என்று பெருமானம் கோவிக்கிறார் வரலாறு தெரியும் ஒரு கூட்டக்கூடிய பெண்மே என்று கூட பார்க்காமல் அவள் மீது இந்த விநாயகன் செலவாரி சிகப்பெரிய அக்கறை வைத்திருந்திருக்கிறார்கள் அக்கறை தான் தனியாக அவருடைய ஜனாதா அவருடைய கவர் என்று தொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் இது மாதிரி இந்த விநாயகர் செலவாரி ச எல்லாரையுமே அன்பு செத்தக்கூடிய உள்ளதாக இருந்தார் அது நம்மிடத்திலே வர வேண்டும் ஆறுப்பிடத்தில் வர வேண்டும் ஆறு எப்படி வர வேண்டும் என்றால் உதாரணமாக நம்முடைய நம்மிடத்தில் ஒரு முசாபாட்டியை வராட்டால் யாரும் இவரை சுந்தமாக நிறைவேறிய குழந்தை புள்ளியாக வந்து துசாபா செஞ்சாலுமெல்லாம்

அப்ப நம்ம எவ்வளவு துவாட்சி எட்டு தோணையானால் ஒருத்தூரை வேலை தொடக்கலாம் துவாட்சியானால் ஒருத்தம் கூட கொள்ளை திரும்பி போய் தொடக்கலாம் அதனால்தான் இப்படி தான் சமுதாயம் தலைக்கிறது ஒவ்வொரு துவாட்சி இந்த பொதுமக்களை நீங்க பேசுங்க பொதுமக்கள் அனைவர்களையும் பேசுங்க கூட்டம் பெண் உட்பட அறிவு பேசீங்க

அரசியலுடைய மிகப்பெரிய ரகசியம் அதை அவர்கள் சமீபின் மூலமாக பாட்டுகிறார்கள் அந்த மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா தனக்கு பிறகு அபூக்கள் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் பிறகு அபூக்கள் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் இதற்கான நாட்டா அவர்களால் தொழுமிக்க முடியவில்லை ஆய் நான் அவர்களை போட்டு என்னால் குழுமிக்க முடியலமா உங்க அச அவர் உங்க அக்காவை தொழுகிட்டு சொல்லுங்க என்று செல்லந்தாலே சும சொல்லுகிறார்கள் சொன்னாங்க வேணாம் அவர் சொன்னார் வேணாம் உகர சொல்லுங்க சுருளாய் சொல்லலாம் நூல் தஞ்சாடி வாழ்ந்ததாலே அப்படி இருக்கையில் உத்தரவு போடுறாங்க தொழுகி வேணாம் உகரம் சொல்லுங்க என்று ஆலோசனை இந்த அவர மனைவி அவளை கூப்பிட்டு எங்க அவர் உங்களை சிட்டு கூட்டி முடிஞ்சிருக்காள் அதற்கு அடிக்கார்கள் குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை இல்லை தலைப்பு பின்னால் யாரும் ஜனாத்தியம் அவர வேண்டும் இல்லை ஒரு

பெண்கள் இல்ல அதில் தாய் நல்ல தெரியும் இருந்தாலும் அவர்கள் பெருமான உரிமையை பெருமானால் அளித்திருக்கிறார்கள் அதிகமான உதாரணங்களை சொல்ல முடியவில்லை அந்த அளவிற்கு நீங்கள் மீது அன்பாக இருக்க பாசமாக இருக்க அடித்து ஆற்றியங்கள் மூன்றாவதாக அல்லாவடத்தில் அன்பாடி அகர்கள் அல்லாவற்றும் பிரியமாகர்கள் நான் கூட ரெண்டு மூணு என் நான் என்னுடைய வரக்கூடிய ஆமாக்கூடிய நம்முடைய தலைவர்களுடைய தாயார் என்னுடன் வந்தார்கள் அவர்களும் என்னோடு இருக்கிறார்கள் அதனால எல்லா பெண்களும் நகை அனுப்பிட்டு வர என்னுடைய மனைவி நகை அனுப்பிட்டு வர்றான்

இல்ல படிக்கிறவன் இல்ல இல்ல நான் ஆசிரியரா நம்ம சார் நம்ம சார்ல ஆஸ்பிட்டல்ல இருக்கேன் அது என்ன குறிப்பு இதுல மிச்ச போட்டது சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டம் போய் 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 கூட்டம் போய் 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 கூட்டம் போய் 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 போய்

अगर अगर वर्षों से लंबी और हम अपने नवीन में नवीन अपने बारे में बनना है नवीन अपने बारे में क्यों नहीं है नवीन अपने बारे से बड़ोल अपने सिबार चल रहे हैं ना हम जवाब सीखेंगे ही ये हम तो ओके ना जिले का वाला बाजू के लिए नहीं है नवीन इस बार पढ़ना है नहीं लड़की

ಅಂದುವಾರ

மக்களுக்கு <Sessizuk> <Sessizuk>